Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, இருக்குது ஆனால் இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு pasta வை தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி எடுத்திருக்க pasta பார்த்திங்கன்னா பெண்ணுன்ற pasta தான் நம்ம எடுத்திருக்கோம். இது பார்க்குறதுக்கு டியூப் மாதிரி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்ன ஷேப் pasta வேணாலும் எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்து நம்ம நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். pasta வேகும் போது அப்பப்போ லைட்டாக அதை கலந்து விட்டுக்கோங்க, இல்லாட்டி நம்மளுக்கு அந்த பாத்திரத்துலேயே ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட pasta வெந்துருச்சு. நான் இதை ஃபுல்லாக தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன். நான் சொன்ன இருக்குது ஆனால் இல்லை அப்படின்னு சொல்கிற இன்க்ரீடியன்ஸ்லாம் இதுதான். என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்த்துக்கலாம் வாங்க. பீன்ஸ், கேரட், பூண்டு, அதுக்கப்புறம் குடமிளகா, தக்காளி, வெங்காயம், அதுக்கப்புறம் நான் முந்திரி எடுத்திருக்கேன். காய்கறி எல்லாமே ஒரு குக்கரில் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி எடுத்திருக்க காய்கறி எல்லாமே சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நான் 2 விசில் தான் விட்டுருக்கேன். அது வெந்ததுக்கப்புறமா நல்லா ஆற வச்சு கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்காம ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு எல்லாத்தையுமே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு சாஸ் ரெடி ஆகிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். அந்த பட்டர் நல்லா உருகி வரட்டும். பட்டர் உருகின அப்புறமா நமக்கு அந்த வெஜிடபிள் பியூரி இருக்குல்ல, அதை நம்ம ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம pasta வேக வச்ச தண்ணி, அதுக்கப்புறம் இந்த வெஜிடபிள் வேக வச்ச தண்ணி எதையுமே கீழே ஊற்ற வேணாம். எல்லாமே ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு சாஸ் கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு அந்த தண்ணியவே யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா இன்னுமே ஹெல்த்தியாகவே இருக்கும். இப்போது நம்மளோட சாஸ் பார்த்திங்கன்னா ஒரு கொதி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் மஷ்ரூமை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்வீட் கார்ன் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். மோஸ்ட்டாக எல்லா குழந்தைங்களுக்குமே இந்த ஸ்வீட் கார்ன் மஷ்ரூம்லாமே ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் தனியாக ஆட் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் அதையுமே வெஜிடபிள்ஸ் கூட வேக வச்சு அதையுமே பியூரியாகவே ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸ் தான் போடணும்னு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. வழவழப்பாக இருக்கிற வெஜிடபிள்ஸ் தவிர்த்து மீதி எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பீட்ரூட் கூட ஆட் பண்ணிக்கலாம். மஷ்ரூம், ஸ்வீட் கார்ன் ரெண்டுமே ஒரு கொதிலேயே வெந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம சாஸ் கூட ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து pasta வை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் வேணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களை சீக்கிரமாக வந்து சேரும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யார் செஞ்சு தருவாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். காய்கறி சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி pasta செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதுலேயே நீங்கள் நூடுல்ஸ் எது வேணாலும் ஆட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். எங்கள் அக்கா பொண்ணு பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் சுத்தமாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த pasta வை பிடிச்சிட்டு இன்னும் வேணும்னு வாங்கி சாப்பிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்க கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சர்வ் பண்ணும்போது கொஞ்சமாக சீஸ் கூட போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.